Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ரோமர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்றெண்ணப்படாமல் கடன் என்றெண்ணப்படும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவர் வார்த்தைகளை கைக்கொண்டு நீங்கள் செய்கிற உங்கள் கிரியைகள் மூலம் அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அது கிருபையினாலே கிடைத்ததென்றெண்ணாமல் அது கடன் என்றெண்ணப்படும். உதாரணத்திற்கு தேவ வார்த்தை இருக்கிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அப்போ நாம் ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிற உனக்கு, கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கிற உனக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது கிருபையினாலே வருகிறது அல்லாமல் அது தேவனுக்காக நீங்கள் கொடுத்த கடனை அவர் திருப்ப உங்களுக்கு இரட்டத்தனையாய் கொடுப்பார். இப்படி தேவனுடைய வார்த்தையை கை கொண்டு அப்படி செய்கிற மனுஷனை தேவன் கடனாளியாய் இருந்து திருப்ப கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.